ரப்பர் மாதிரி இருக்குடா.
நைஸா.
ஆ விளங்கல, என்ன போஸ் கொடுக்குங்க?
இது கேமரா.
பாத்தீங்களா அப்படின்னு?
பச்சை
ம் என்னன்னு சொன்னா அந்த அடியை பாத்தி, அடியே வந்து இதாக தான் வருது பாத்தி, அந்த குட்டி ஒன்று வருது பாரு. கீழே போயிட்டு பாக்குறேன். ம் பாத்தி, அதில் அந்த அது புதுசா வந்து முளைச்சி வர்றது கூட அவ்வளோ பெருசாக தான் வருது. மகவழி கங்க ஓடுது பாருங்க. நிறைய மூங்கில்கள் அப்படியே கீழே விழுந்து உடைஞ்சு போயிருக்கு. அந்த பேரெல்லாம் ஜப்பானீஸ் என்ன, சைனா, இந்தியா, ஜப்பான். மூலிகை தோட்டம்.
லிக்குதா?
ஆ இல்லை நோவுதுரா என்ன பரவாயில்ல. ம்
வாவ்
அது என்ன சொன்ன உடைச்சி சாப்பிடுது பாத்தியா?
Wow wow wow. ஆ இப்பதான் நம்ம பாக்குறோம். அதான்டா நம்ம வந்து சிட் இல்ல நம்ம வந்து சிட்டிக்குள்ள இருந்தா அப்புறம் பாக்குற. இப்ப நம்ம அந்த என்ன சொல்ற கிராமப்புறங்களுக்குள்ள நம்ம போறோம்.
ஒரு கொமனண்ட் வந்தது, நாங்கள் சாப்பிட்றதை காட்டையாமண்டு. என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் இந்த வனத்துக்குள்ளே இருக்கிறதான் ஸ்பெஷல். பாருங்க, யுராசிக் வேர்ல்டு. இப்படி இயற்கை காட்சிகள் எல்லாம் எங்க பார்க்கலாம்?
ஏ டைனோசர் எப்படி இருக்கு?
ஓகேங்க, இப்ப பேராதனை கார்டனுக்கு போய் கொண்டிருக்கிறோம். லொக்கேஷன் இதில் போடலை என்னன்னு சொன்னால் மேப்பில் பார்த்தா நாங்கள் பக்கத்துல இருக்கோம். நாங்கள் வந்துட்டோம், தெரியும் தானே இந்த ரோடெலாம் இருக்கும் இருக்குதுன்னு தெரியும் எங்களுக்கு. அதனால லொக்கேஷன்லாம் போடல, அப்படியே ஃபாஸ்ட்டாக போய் கொண்டிருக்கிறோம். நைஸா.
சரி, ஓகேங்க. இப்போ பேராதனை பூங்காக்கு வந்திருக்கிறோம். ம் பாருங்க, நிறைய பேர் வந்திருப்பீங்க. பாருங்க, இதான் முன்னுக்கு இப்படி போயிட்டு அப்படியே வர அழைச்சி. ம் பேராதனைய பூங்கா பற்றி இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், பேராதனைய பூங்கா ரோயல் பொட்டானிக்கல் கார்டன் Kandy நகரத்தில் மேற்கு பக்கத்தில் மகாவலி ஆற்றின் ஓரத்தில் அமைந்துள்ள சுமார் நூற்றி நாற்பத்தேழு ஏக்கர். அது நீ சொன்ன இல்லவா, நூற்றி நாற்பத்தேழு ஏக்கர் ஐம்பத்தொம்பது ஹெக்டேர் என்ன பரப்புடைய அழகான தாவர பூங்கா முற்றிலும் திறந்துள்ளது. தாவர பூங்கா இது பார்த்து எந்த பெரிய மரம் உண்டு, அவங்க வெட்டிருப்பாங்க போல என்ன. முதன்மையாக ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதில் மன்னர் விக்ரமபாகு மூன்றாம் இன் மகிழ்ச்சிக்காக மயான தோட்டமாக வடிவெடுத்தது.
நடுவில் இறங்க
தேசிய தாவர மையமாகவும் வளவியல் அருங்காட்சியகமாகவும் இது பாதுகாக்கப்படுகின்றது. ம் அப்படின்னு பச்சை பசேல்ன்றது ஒரு தேசிய ஒரு பூங்காவாக இந்த பூங்கா வந்திருக்கு. மற்றும் இது நூற்றி நாற்பத்தேழு ஏக்கர் நூற்றி நாற்பத்தேழு ஏக்கர் கொண்ட ஒரு பூங்கா தான் இந்த பேராதனைய பூங்கா. அதான் முதல் முதலாக வந்து இது ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு விக்ரமபாபு மூன்றாம் விக்ரமபாபுவின் மகிழ்ச்சிக்காக மயான தோட்டமாக இது வடிவெடுத்தது என்று போட்டிருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? விக்ரமபாபு மூன்றாம் விக்ரமபாபு அவர்தான் இதை முதலாவது வடிவமைச்சிருக்கிறார். அதாவது அவருக்காகத்தான் இது. என்ன விளங்கல விளங்கல
இங்க போனாங்க இல்லையா அந்த டீம் அங்க பார்க்குக்கு வந்த வழியில்
எங்க எந்த டீம்டா?
இந்த ஒரு இது வீடியோ
ஆ விளங்கல. என்ன போஸ் கொடுக்குங்க?
இது கேமரானே.
புள்ளியா பிட்டியா?
வாங்க பார்க்க கொஞ்சம். ஜாய்.
நல்லா இருக்குன்னு ஃபுல்லாக. இது இப்போ எவ்வளோ பேர் வாராங்கடா ஒவ்வொரு நாளும், எப்படி பராமரிக்கிறாங்கன்னு அது.
ஏதோ இது ஒன்று போட்டு அடிக்கிறேன் சமணம் பாருங்க.
ம்
அந்த இது தெரியுது எங்கே தெரியுமா? நம்ம பேர்ட் பார்க் போகணுமே.
பாருங்க, நிறைய பேர் தினம் தினம் நிறைய பேர் வருவாங்க. அப்படி இருந்தும் எப்படி இது எப்படி அழகா ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸாக இருக்குன்னு பாருங்க. அந்த புல்லை பாருங்க.
நாங்கள் இதை பறவைகள் பார்க்க போனோமே கிளி அங்கே வந்துச்சு, ஃபோட்டோ பிடிச்சிட்டு வந்து நீங்கள் உட்காந்து ஃபோட்டோ பிடிச்சி பிறகு வந்து அது
ம் ஆமாம். ம் ஆ ஆ அவங்களும் ட்ரிப் பண்ணி வந்திருக்காங்க போல.
கார்டன் இது.
ஓகேங்க, இப்போ பாருங்க,
ஒரே நாளில்
விளங்கல,
ஒரே நாளில் ரெண்டு இடத்துக்கு வந்துருக்கோம்.
ஒரே நாளில் ரெண்டு இடத்துக்கு வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம ஆரம்பத்தில் பிளான் பண்ணினது ஒரே நாளில் மூணு, இல்லை இல்லைடா மூணு இடத்துக்கு போகணும்ண்டு.
நூறு போகிற மாதிரி தான் இருக்கு.
டிக்டாக் வீடியோலாம் செய்கிறேன். இதுதான் மகாவலி கங்கை பாருங்க, மகாவலி கங்கை பக்கத்தில் ஓடுது. மகாவலி கங்கை. ஓகே, அப்படியே போவோமா அங்கால? அங்கே இப்படி இப்படியே போயிட்டு வருவோமா?
பெரிய மரங்கள் இருக்கு.
ம் ஓகே, அப்படி இப்படி போவோம்.
நிறைய
இந்த சார்ஜும் குறைய போகுது. பெட்டி இருக்கு அதில். சார்ஜ் எங்கே இருக்கு?
இன்னொன்று கடை இருக்கு. அதுக்குள்ள இருக்கு, இதுக்குள்ள இருக்கு உள்ளனே.
எவ்வளோ இருக்கு?
ஆ இதுக்குலாம் இதுக்குலாம்
இதுக்குள்ளையா?
ஓகேங்க, இந்த மரங்களை பாருங்க இப்படி இருக்கான்னு. பெரிய ஒரு இதில் பேர் என்ன என்னடா அது?
ம்
இதில் பேர் என்னடா?
இதுதானா பயணிஸ்ன்னு சொல்லுவாங்க.
இதானா அது? ம், பயணிசான்.
நான் சொன்னேன் நம்பி இதெல்லாம் நான் ஆராய்ச்சி பண்ணிட்டா இருக்கேன். இங்க வந்து என்ன மரம் இருக்கு இந்த அதுதானே சொல்லுவேன். நாலாயிரம் நாலாயிரம் வகையான மரங்கள் இருக்கும்போது
இல்லை, அதான் நானும் இப்போ நானும் இப்போ இந்த என்ன சர்ச் பண்ணி இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி சில விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். இந்த என்ன பொட்டானிக்கல் கார்டனை பற்றி, Peradeniya Botanical Garden. நீங்கள் வள வரலாறு தெரியாதான்னு கேட்டு என்னது வரலாறு தெரியாதான்னு கேட்டு வரணும்.
ஓ
இதான் நம்ம இந்த ரோடு பார்க்க இந்த இது அப்படி இந்த ரப்பர் மாதிரி இருக்குடா.
ஒரு மாதிரி இருக்கு.
இந்த பாரு, தொட்டு பாரு.
ம் டைமை பார்க்கணும், நடக்கணும் இருக்குது ஆட்டம்.
ஓ, நம்ம அதான் இப்போ என்ன டைம்? இப்போ
ஆறு மணிக்கு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் ஆஃப் ஆகி
அஞ்சு மணி, ஒன் ஹவர் இருக்கு.
எத்தனை மணிக்கு ஆனாலும் பரவாயில்ல,
ம்
போகலாம். எத்தனை வருஷம் மூங்கிலா இருக்கணும்.
ம் எப்படி பாருங்க, எப்படி அதோட அடிகளை பாருங்க. இந்த இதுல இதே எப்படி தான்டா இந்த மூங்கிலே அப்படித்தான். என்ன சொல்ற, அது பெருசாக தான் வளரும் போல. பாத்தியா, பார்த்தீங்களா அப்படின்னு?
பச்சை மூங்கிலா
ம் என்னன்னு சொன்னா அந்த அடியை பாத்தியா, அடியே வந்து இதாக தான் வருது பாத்தியா, அந்த குட்டி ஒன்று வருது பாரு. கீழே போயிட்டு பார்க்குறேன். ம் பாத்தியா, அதில் அந்த அது புதுசாக வந்து முளைச்சி வர்றது கூட அவ்வளோ பெருசாக தான் வருது. பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக மூங்கிலாக தான் இருக்குது, பெரிய பெரிய மூங்கில். மகவழி கங்க ஓடுது பாருங்க. நிறைய மூங்கில்கள் அப்படியே கீழே விழுந்து உடைஞ்சு போயிருக்கு. எதில் வர நிறைய மூங்கில்கள் அப்படியே விழுந்து போயிருக்கிறா பாத்தீங்களா? அவர் பயப்படுறாரு. விலங்குல
பாம்பு பாம்பு
ம்
ஒரு பல வகை மரம் ஒன்றும் இல்லையா? வெறும்
பல வகை இருக்கு. எப்படி இருக்குங்க அப்படி இந்த பாத்தியா இதுகள் வந்து எவ்வளவு செழிப்பா வளர்றதுக்கான காரணம் அந்த மகாவலி கங்கு தான். ஓகேங்க. இப்போ இந்த ஊசியிலேன்னு சொன்னா எங்கல்ல இதைத்தானே காட்டுது பாத்தியா? அவ இதுல வ வரலாறெல்லாம் பாத்தியா அப்படின்ட்டு. ஊசி இலை வேற தமிழ் பேராக வந்து ஊசி இலை மறைச்சாலை பாத்தியா? அந்த ஊசி மாதிரி தானேடா இருக்கு, அதனால ஊசி இலை மறைச்சாலை என்று பேர் வந்திருக்கு.
சவுதி அரேபியக்காரனில் வந்திருக்கானே சவு சவு ஜான்றாங்க சொல்றாங்க அந்த விலங்குகள்.
ம் ம் இந்த போட்டிருக்கிறாங்க நல்லா தெளிவா.
மலை பூந்தோட்டம், இலங்கை வடிவிலான ஏரி,
ம்
தாவர
இப்போ நம்ம இங்கே போனோம்னு சொன்னால் தாவர சேகரிப்புகள், இலங்கை வடிவிலான ஏரி, மலைப்பூந்தோட்டம், மரவளர்ப்பு தோட்ட பிரிவு, ஞாபகார்த்த மரங்கள்.
அங்கால போனால் இது மூண்டையும் பார்க்கலாம். இங்கால போனால் ரெண்டையும்
நான் நினைக்கிறேன் இதுதான் நான் ஞாபகார்த்த மரங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ ஐம்பத்தைந்தாம் ஆண்டு நட்டப்பட்டிருக்கு. எப்படி வரலாறு சொன்னேன்.
எழுதி வச்சிருக்காங்க.
இந்த அணில பாருங்க சண்டை பிடிக்குது. ஆனா மூங்கில்கள், இந்த மூங்கில் தான் எனக்கு பிடிச்சிருக்கு இங்க இருக்கிறது. பாருங்க அப்படி. உம்
ஏதோ மூங்கில வெட்டி பார்க்கலாம், தண்ணி சேகரித்து வச்சிருக்கேன்.
எங்க இருந்தா தண்ணி வருது? இந்த தண்ணி ஊத்தாது.
மகாவலி இல்லை, தண்ணி இருக்கிறது காரணம் இதுதான் போல. ஊத்து மலைகள்ல இருந்து வர.
அந்த பெரிய மரங்கள் பாருங்க, எந்த பெரிய மரங்கள். இந்த மரங்கள் தான் அந்த அந்த கண்டிக்குள்ள நாங்கள் வந்தது வந்ததுக்கு பிறகு இந்த மலைகளில் காணப்பட்ட மரங்கள் இது. இல்லைடா, இதுல இருந்து வருதுடா, இது தண்ணி லீக் ஆயிருக்கிறா. பிரயோகப்பட்டிருக்கள். ஓகேங்க, இதை பாருங்க, மேலே ஃபுல்லாக மரமாக இருக்கிறதால கீழே வெளிச்சமே இல்லாமல் இருக்கு. இந்த வியூவை பாருங்க அப்படின்ட்டு பாருங்க, இந்த பெரிய மரம் என்று அந்த பேரெல்லாம் ஜப்பானீஸ் என்ன, சைனா, இந்தியா, ஜப்பான், அந்த ஒவ்வொரு தாவரங்கள்ற பேர்கள் இதில் எழுதி எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த பாருங்க, இந்தோனேஷியாண்டு இந்தோனேஷியாக்குரிய இது போலது இந்த இருக்கிறது.
என்னப்பா என்ன
இல்லை, அந்த ஒவ்வொரு தாவரங்களுக்குரிய பேர்களை அந்த இந்த இந்த இதில் பேர் வந்து இந்த மாண்டோ கிராஸ், சைனா, இந்தியா, ஜப்பான் போன்ற இடங்கள்ல இது இருக்கு பாருங்க.
சொல்லல, இதுல மூலிகை தாவரம் இருக்கும்.
ம்
மூலிகை
ம் இதெல்லாம் என்ன
இந்த அருவி எப்படி இடம் வழி
பாருங்க, வடிவண்ண பூ என்ன இது ஃபுல்லாகவே இப்படி வேற நாடுகளில் இருக்கிற இந்த பூத்தாவரங்கள், பூக்கள். ஜப்பான், ஜப்பானுக்குரியது தான் கூட இருக்கு. இந்த ஆப்பிரிக்காக்குரியதான். ஓகேங்க, பாருங்க எப்படி ஒரு அழகிய காட்சி உண்டு. இல்லைங்கள? காதலன் வந்து காதலியை தூக்கி சுத்துறாரு. இதெல்லாம் பார்க்க வேண்டிய நிலைமை நம்மட. மூங்கில்கள் தான் பார்த்தியா? காதலர்களின் கோட்டை பேராதனைய பூங்கா. ஆ, ஒவ்வொரு ஒரு மூலையிலையும் இருக்கிறாங்க ஜோடி ஜோடியா. ம்,
விளம்பு
எப்படியா? ம்,
என்ன இருக்கு?
ஒரு நாளைக்கு வருவான் குமாரன் ஜோடியா.
பேரை சுத்தி காட்டாங்க. பிரச்சனை
என்ன பிரச்சனைடா? ஆ, என்ன பிரச்சனை வரும்?
எனக்கு பிரச்சனை
அது சரி,
கேட்பாங்க, உங்களுடைய குடிக்கிறான்டா.
ஓகேங்க. இதெல்லாம் எத்தனை வருட மரமா இருக்கும்டா? இந்த புரிய ஆ பனைமரம் மாதிரி தான். நான் பனைமரம் இல்லைடா. இங்கே வர இதில் வரலாறுலாம் அப்படி வரலாறு இருக்கும்னு இந்த மரங்கள் விலங்குகள்.
வந்து
ம்,
நூறு நூற்றி இருபது வருஷம்
யாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரெண்டாவது பாருன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுன்னு சொன்னா இப்போ எத்தனை?
நானே உறக்க நூறு வருஷமா
ஐம்பத்தஞ்சுன்னு சொன்னால் அங்கால நாற்பத்தஞ்சு, இருபத்தஞ்சு, எழுபது. ம், இந்த இருக்குடா மூலிகை தோட்டம்டா அது. இங்க இதுல மூலிகை தோட்டம் இருக்கிறதால தான் அதுல ஒரு செக்யூரிட்டி ஒரு ஆள் இருந்தார் பாத்தியா? மூலிகை தோட்டம், இதுல எந்தெந்த மூலிகை தோ மூலிகைகள் எல்லாம் இருக்கு. மூலிகை தோட்டம் இலங்கையில் இப் இப்பாரம்பரிய முறையான ஆயுர்வேத முறைப்படி உடல் நலம் பேணல் மிகவும் பிரசித்தி பெற்றுள்ளது. எமது சனத்தொகையில் மூன்றில் ஒரு பகுதியினர் இம்முறையை பயன்படுத்துகின்றனர். இங்கு சுமார் ஆயிரத்தி நானூறு மூலிகை தாவரங்கள் முந்நூறு நோய்களை குணப்படுத்துவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இம்மூலிகைகளை மூலிகை தாவரங்கள் நோய்களை குணமடைவது மட்டுமன்றி சடங்குகள், சமய கலாச்சார வைபவங்கள் போன்றவற்றிற்கும் உணவாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. தற்போதைய மூலிகை சேகரிப்பில் சுமார் இருநூற்றி முப்பத்தைந்து இனங்கள் வரை அவற்றில் குடும்பங்களுக்கு ஏற்றவாறு நாட்டப்பட்டுள்ள இதில் சுமார் அறுபது குடும்பங்களைச் சேர்ந்தவை உள்ளடக்கப்பட்டன. ம் அதுதான் மூலிகை தோட்டம். இந்த பூஞ்செடிகளை தொடாது பார்க்கவும். நான் தொடாது பார்க்கவும். இந்த இருக்குடா இங்கிலீஷில் போட்டு வச்சிருக்கிறாங்க பாருங்க. அப்போ இதுக்கு என்ன தமிழ் பேர்கள் இல்லையா? Sri Lanka, India, south west. ம் பாருங்க, இதெல்லாம் மூலிகை. இந்த பகுதி மூலிகைகள் கொண்டதாக வந்து இருக்கு. இதுவும் ஒரு மூலிகை என்று சொல்றாங்க. அது தோடை தான். என்ன தோடை இது? ம் பாத்தியா, ரெண்டு தோடை இருக்கு. வெத்திலையா அது? வெத்திலை மாதிரி இருக்குல்லோ. அப்படி என்ன அப்படி அதான் இங்கே இந்த செக்ஷனில் வந்து மூலிகைகள் இருக்கு. அப்படி அதால் இறங்கிட்டு போவோம்.
ஏன்
ம் மிளகு மிளகு அது மிளகு அதான் இருக்கும். அப்படித்தான் இப்படி தான் இருக்கிறது மிளகு. வெத்திலையா? ஆ வெத்திலையும் ஒரு மூலிகை தானே. ஆ இதுவும் ஒரு மூலிகை. பாத்தியா? பாத்தீங்களா?
எரிக்கல
ஒரிக்கல்ல. ம் இதாண்டா அது. அதில் அதில் சின்னதான் இது.
ஆனா சரியா பண்ண மாதிரி இருந்தானே பண்ண மாதிரி இரு பேர்
ம் அதில் குடும்பம் தாண்டா அதுக்குரியது. அப்படித்தானே தாவரங்கள் நம்ம படிச்சிருக்கோம் தானே சயின்ஸில். தாவர குடும்பங்கள் என்றைக்கு தானே அதில் ஒரு பிள்ளை தானே இது.
அங்கே போயிட்டு பார்ப்போம்பா. அதான் இப்போ என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு ஒரு இடங்களையும் காட்டணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு தனி வீடியோ எடுத்து ஃபுல்லாக வந்து அதை என்ன சொல்கிற எக்ஸ்ப்ளோ எக்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி.
எனக்கான
இப்போ என்னோட இது வந்து ட்ராவல் தானே. இப்போ நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறது நுவரேலியாவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்போ நுவரேலியாவுக்கு போய் கொண்டிருக்கிற வழியில் என்ன அந்த சுற்றுலாத்தலங்கள் இருக்கோ அதை கவர் பண்ணுறோம், முடிந்த அளவுக்கு கவர் பண் கவர் பண்ணுறோம். இப்போ நான் இப்போ முக்கியமானதுகளை இப்போ ஃபேமஸான இடங்களை வந்து
நன்மை தாவரங்கள்
ம் ஃபேமஸான இடங்களை வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த முன்னேற்ற வராங்க, இந்த சைடில் போட்டிருக்கிறாங்க. அதான் இப்போ நாங்கள் இந்த காட்சிகளை காட்டுறோம். இதை பற்றிய மேலதிகமான தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பாருங்கள், இப்படித்தான் பேராதனை கார்டன்ன்றது இருக்குது என்று உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வரும் தானே. இப்போ சொல்லப்போனால் இப்போ நாங்களும் வந்து பார்க்குறோம், காட்சிகளை தான் பார்க்குறோம். ஃபுல்லாக வந்து இதில் இதில் என்ன தாவரம் இருக்கா, இதில் பேராதனை கார்டனில் இது என்ன சொல்கிற இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி எல்லாம் தெரியும். சும்மா நம்ம நார்மலாக வந்து இந்த இயற்கை காட்சிகளை வந்து ரசிக்கிறோம், அவ்வளவுதான். என்ன இது வித்தியாசமாக இருக்கு பார்த்தா. இதை இருக்க கூட அந்த போட் போட்டிருக்காங்களாம் பார்த்தா. புத்தாவரங்களின் சேகரிப்பு. ஆ இதெல்லாம் ஒவ்வொரு ஒரு புத்தாவரங்கள் அதெல்லாம்.
ஒரு வகையான புற்கள்.
ம் இங்கே பாருங்க, இதில் ஒவ்வொரு ஒரு வகையான புத்தாவரங்கள் இருக்கு. இதுலேயே பெருக்கேடா இப்போ ஒரு பதினஞ்சு இருக்குமா அதில்.
இனிதான் பார்க்கணும்.
ம் ம் அப்படியே போ.
டைம் டைம் போகுது. ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணணும்.
அப்போ நம்ம அப்படியே போவியா பின்னுக்கு?
இந்த இடத்துல போகலாம் தானே?
இதால போகலாம், அதான் சொல்கிறேன். அதை முன்னுக்கு போகிறோம் அப்படியே.
முன்னுக்கு அங்கே வருமா? Indian.
No, Sri Lankan particular.
என்ன?